Vellore மாவட்டம் காட்பாடி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் வாலிபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் தமிழக ஆந்திரா எல்லை பகுதியான காட்பாடி கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடி அருகே கிறிஸ்டியான்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆண்ட்ரோஸ், இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இவர் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பனாட் பல்லூர் பகுதியில் தனியார் வாட்டர் கம்பெனி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். வழக்கம் போல் நேற்று சித்தூருக்கு பணிக்கு சென்றுவிட்டு மீண்டும் இன்று வீடு திரும்பும்போது கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடி அருகே உள்ள தமிழ்நாடு வெடிமருந்து தொழிற்சாலையில் அருகே வந்தபோது காட்பாடியிலிருந்து ஆந்திரா நோக்கி சென்ற கார் ஆண்ட்ரோஸ் வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த ஆண்ட்ரோஸ் நிலை தடுமாறி கீழே விழுந்து பின் தலையில் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காட்பாடி காவல்துறையினர் விபத்தில் உயிரிழந்த ஆண்ட்ரோஸின் உடலை மீட்டு வேலூர் அடுக்கம்பாறையில் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.